வணக்கம் மக்களே, இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஸ்பீடானில் வந்து Panther அப்படின்ற மாடல். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா eight inch speaker, one twenty வந்து மேக்னெட்டு, ஊஃபர் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதான் ஊஃபரு. மேலே பார்த்தீங்கன்னா டைன்ட்டியில் வந்து ஃபோர் இன்ச்சில் டைன்ட்டி இருக்குது. இதோட ரிவ்யூ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது எல்லாமே ஃபுல்லாக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா? இதோட ஆடியோ கிளாரிட்டி வந்து பயங்கரமாக இருக்கும், சரிங்களா? வேணுன்ற நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுத்துடலாம். இது டைன்ட்டியில் வந்து ஃபோர் இன்ச்சு ஸ்பீக்கரு. இது வந்து மிட் ரேஞ்சு. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து குவாலிட்டி பக்காவாக இருக்கும். இது வந்து maximum fifty watts and R M S வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபிஃப்டி டூ சாரிங்க இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆர்எம்எஸ் பவர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐம்பது வாட்ஸ்லேருந்து மேக்ஸிமம் பவர் வந்து நூறு வாட்ஸ் வரையும் கொடுத்துக்கலாம். எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். இதில் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. Four ohms and eight ohms இருக்குது. நம்மளை வந்து ஃபோர் ஓம்ஸ் தான் வாங்கியிருக்கோம். கஸ்டமர் வந்து ஃபோர் ஓம்ஸ் தான் வேணும்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதனால் இது வாங்கியிருக்கோம். ஏன்னா எனக்கு இன்னுமே வந்து சரியாக எனக்கு உடல்நிலை சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ். அதான் நம்மளுக்கு இந்த வாய்ஸே உங்களுக்கு வந்து மாறும். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பீடானை பொறுத்தவரையும் நல்ல ஒரு மேட்சிங் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஆடியோ போர்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் பக்கா மேட்சிங்காக இருக்கும். அதே மாதிரி கிளியாரிட்டி வந்து சூப்பராக இருக்குங்க. பஞ்சிங்கெல்லாம் நல்லா லெஃப்ட் ரைட்டுக்கெலாம் இதை யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். சரௌண்டுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, சரிங்களா? இண்டிவிஜுவலாக இப்போ நம்ம இதை வந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது டைன்ட்டியோட ஃபோர் ஓம்ஸு ஸ்பீக்கரு. இதான் வந்து நம்ம ஸ்பீடானோட Panther அப்படின்ற மாடலு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் எவ்வளோ குவாலிட்டியாக ஊஃபர்ஸ்லாம் பக்காவாக இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், பக்கா ரிசல்ட்டில் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குறதோட ஒரு மடங்கு சேர்த்து தான் இருக்கும் நம்ம இந்த ஸ்பீடானில். ஏன்னா நிறைய நண்பர்கள் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க, சரிங்களா? ஏன்னா ஆடியோ கிளாரிட்டி வந்து அவ்வளோக்கோ வந்து உடையிறதில்ல, நல்ல ஒரு பக்கா ரிசல்ட்டில் இருக்கும். இது வந்து சென்டருக்காக யூஸ் பண்ண போகிறாங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதனால் அவருக்காக நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். இதில் பேக் சைடில் வந்து மேக்னெட்டு இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரியும். நம்ம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பேக் சைடில் எப்படி இருக்குன்றதை காமிச்சிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இதான் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வியூ. டைன்ட்டியில் வந்து ஐம்பது வாட்ஸு ஆர்எம்எஸ்ஸு பவரு, அடுத்து மேக்ஸிமம் வந்து நூறு வாட்ஸ் வரையும் இது தொடும் ஃபோர் ஓம்ஸில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மாடல் பார்த்தீங்கன்னா பிஎம்டி நானூற்றி இருபத்தஞ்சி எஃப் அப்படின்ற மாடல் இது. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஸ்பீடானு எண்பது வாட்ஸ்லேருந்து நூற்றி இருபது வாட்ஸ் வரையும் உங்களுக்கு வந்து பீக் பவர் போகும். இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபோர் ஓம்ஸு. மேக்னெட்டே பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு இன்ச்சு வரும் உங்களுக்கு. ஒரு டென் இன்ச்சுக்கான ஒரு மேக்னெட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பெருசாக பக்காவாக பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், ஆடியோ ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் மேட்ச் பண்ணலாம். ஓகேங்களா? பக்காவாக இருக்கும். அதாவது ஒரு ஃபெட்டு போர்டுக்கு போட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும், எஸ்டிகேக்கு வந்து நல்லாயிருக்கும். நல்லா ஒரு குவாலிட்டி ஆடியோ. ஏன்னா நிறைய நண்பர்கள் இதுதான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் வாங்கி வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள், ஆடியோ ரிசல்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி மக்களே.